Praise the Lord. நான் உங்க ஜியோனா. நான் இப்போது ஏசப்பா சொன்ன ஒரு உவமை அதனோட விளக்கத்தை சொல்ல போறேன். கேட்போமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்போ ஓமை சொல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? என்னுடைய பழைய ட்ரெஸ் கிழிஞ்சிடுச்சு. அதனால புதிய ட்ரெஸ்ஸை கட் பண்ணி பழைய ட்ரெஸ் கூட ஸ்டிச் பண்ண போறேன். அப்படி ஸ்டிச் பண்ண என்னுடைய பழைய ட்ரெஸ் நல்லாயிடுமா? இதே போலதான் ஏசப்பாவும் ஒரு ஓமை சொல்லியிருக்காங்க. அது என்ன ஓமைனா, கோடி துண்டு பழைய வஸ்திரம், புதிய ரசம், பழைய துருத்தி. இதை மத்தேயு 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்க முடியும். ஒருவன் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைக்கப்பட்ட துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும், பீரலும் அதிகமாகும். அதாவது புதிய ட்ரெஸ் கூட பழைய ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணியோ அல்லது கம் போட்டு ஒட்டியோ போட முடியாது. அப்படி நம்ம செய்தோனா புதிய ட்ரெஸ் பழைய ட்ரெஸ்ஸை கிழிச்சிடும், ரெண்டு ட்ரெஸ்ஸும் நாசமாயிடும். இதே போலதான் நாம ஏசப்பா சொன்ன வசனங்களை ஏற்றுக்கொண்டு புது வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கணும். பழைய மாம்ச கிரியைகளை பாரம்பரியத்தை விட்டு வெளியே வந்து முழுமையாய் அவரை பின்பற்ற வேண்டும். பழைய பாவங்களை புதிய விசுவாசத்தை ஒருபோதும் இணைக்க முடியாது. அப்படி நம்ம இணைத்தோனா நம்ம வாழ்க்கையும் நாசமாயிடும். ஆகவே எபேசியர் 4:24 படி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனாய் வாழ ஆரம்பிக்கலாம். இதே போலதான் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 17 ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? புதிய திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார். நாம ஷாப்ல போய் புதிய திராட்சை பழங்களை வாங்கி வந்து புளிந்து வரும் ஜூஸ் தான் புதிய திராட்சை ரசம். இது புளிக்காத புதிய ரசம். துருத்தினா என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பழைய காலத்துல தண்ணி, திராட்சை ரசம், எண்ணெய் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க தோல்நாள் செய்யப்பட்ட ஒரு பை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் துருத்தி.
இப்போ இங்க புதிய திராட்சை ரசத்தை ஸ்டோர் பண்ணி வைக்க புதிய துருத்தியை யூஸ் பண்றாங்க. புதிய திராட்சை ரசம் புளிக்க ஆரம்பிக்கும் போது ரசத்தின் அளவு அதிகமாகிறதால அதை ஸ்டோர் பண்ண புதிய தோல் விரிந்து கொடுக்கும். ஆனா அந்த புது ரசத்தை பழைய ஆல்ரெடி விரிந்த தோல்னால செய்யப்பட்ட துருத்தியில வச்சோன்னா என்ன நடக்கும் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ரசத்தோட அளவு அதிகமாகிறதால அதை ஸ்டோர் பண்ணி வைக்க பழைய தோல்னால விருந்து கொடுக்க முடியாது. அப்போ தோல் வெடிச்சிரும், ரசம் சிந்தி போகும். இங்க பழைய துருத்தி என்பது யூதர்களின் கொள்கைகளும் மூட நம்பிக்கையும் பாரம்பரியமான சடங்குகளும் ஆகும். புதிய துருத்தி என்பது மனம் புதிதாகுதலும், புதிய ரசம் என்பது மன தெளிவு, அதாவது நம்முடைய விசுவாசம்தான். புது ரசமாகிய விசுவாசத்தை புது துருத்தியாகிய புதிய இருதயத்தில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்னு இயேசுப்பா தெளிவா சொல்லிட்டாங்க. ஆகவே பழைய மாம்சக்கிரியைகளை பாரம்பரியத்தை விட்டு இயேசுப்பாவோட வார்த்தைகளை கற்றுக்கொள்ள புதிய இருதயத்துடனே அவரை தினந்தோறும் தியானிப்போம். ஆமென்.